Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சப்த சகர்தச்ச எல்லோ சைடு பிங்கிற தெலுங்கு மூவியை தமிழில் ஏழு கடல் தாண்டி சைடு பிங்கிற பேரில் அமேசான் பிரைம் ஓடிடியில் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. இது ஒரு ரொமான்டிக் ட்ராமா மூவி. அடுத்து ரியாராஜ் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன ஜோ மூவி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஃபீல் குட் கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து டைகர் த்ரீங்கிற ஹிந்தி மூவி அமேசான் பிரைம்ல தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து பிக் பாஸ் பூர்ணிமா நடிப்பில் வெளியாகும் செவப்பி மூவி இந்த வாரம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து ஜெனிங்கிற Tamil movie M X player O T T ஆப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து லிஃப்ட்டுங்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹெய்ஸ்ட் காமெடி மூவி. அடுத்து ஜர்னிங்கிற தமிழ் வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸை சேரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த வெப் சீரிஸ்ல சரத்குமார், பிரசன்னா, பிக் பாஸ் ஆரி இன்னும் பலர் இந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி சோனி லீவ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். அடுத்து கில்லர் சூப்ங்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜனவரி பதினோராம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த கிரைம் த்ரில்லர் வெப் சீரிஸ். அடுத்து எக்கோங்கிற Marvel series Disney plus hot ஸ்டார்ல தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.